Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய தகவல்களை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களோட மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்குது. ரொம்ப ஹாப்பி. அந்த வகையில் இப்போது இந்த வீடியோ பதிவிலையும் மிக மிக முக்கியமான ஒரு தகவலோடு தான் உங்களை நான் சந்திக்க வந்திருக்கேன். அதாவது பெரும்பான்மையானவ இளைஞர்கள் இன்னைக்கு நம்மக்கிட்ட கேட்குற கேள்வி, நிறைவான ஒரு தாம்பத்தியம் இதுதான் எங்களுக்கு வேணும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யூன்யம் அதிகரிக்கணும், நீண்ட நேரம் நாங்கள் அந்யூன்யமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், அதுக்கு என்ன வழி அப்படின்னு தான் கேட்குறாங்க. அவங்களுக்கான ஒரு சின்ன கவுன்சிலிங்காகவும் ஒரு சின்ன கைமருந்தாகவும் தான் சில விஷயங்களை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். மேக்சிமம் நம்மளோட சேனலை நீங்கள் பார்த்துட்டு அதன் மூலமாக நீங்கள் பயன்படுத்துகிற மருத்துவ பொருள்கள் எதுகளுக்குமே சைடு எஃபெக்ட், அதாவது பக்க விளைவுகள் மோஸ்ட்லி கிடையாது. எந்த விதமான பக்க விளைவுகளுமே கிடையாது. நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணலாம், எந்த தப்புமே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஒரு நிறைவான இல்லறம் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டால், காதலோடு இருக்கணும், உங்களோட பேச்சில் இருக்கணும், கம்யூனிகேஷன்ஸ் அதில் தான் இருக்கணும். சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, உடல் சார்ந்து மனம் சார்ந்து இதில் மட்டும்தான் அந்த இல்லறம்ங்கிறதுன்னு நினைக்கிறாங்க. கம்யூனிகேஷன் தான் ஃபஸ்ட்டு விஷயமாக வருது. இன்றைக்கி எத்தனை நியூஸ் நீங்கள் பார்க்குறீங்க? காதலன் வந்து எங்கேயோ இருப்பார், காதலி எங்கேயோ இருப்பாங்க. அந்த காதலிக்கிட்ட பேசியே ஒரு அந்யூன்யமாகி இந்த பொண்ணு வந்து காதலனை தேடி போயிடும். அப்போ தான் ஃபஸ்ட்டு டைமே பார்க்கும், அதுக்கப்புறமேட்டு கல்யாணம் பண்ணுவாங்க. இதுதானே இப்போ கொஞ்சம் ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காதலுக்கு கம்யூனிகேஷன் ரொம்ப முக்கியம். நல்ல வார்த்தைகள், காதல் வார்த்தைகள், கொஞ்சுதலான வார்த்தைகள், இது ரொம்ப முக்கியம். இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுடைய மனித மனமே அப்படி தான் உருவாக்கப்பட்டிருக்கு. யாராவது ஒருத்தர் ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்படுத்துகிற மாதிரி சொல்லிட்டா சோகமாகும், சந்தோஷப்படுத்துகிற மாதிரி உங்களை புகழ்கிற மாதிரி சொல்லிட்டா சந்தோஷமாகும். இப்போ சிரிக்கிற காட்சி வந்தால் சிரிப்பு வரும், அலற காட்சி வந்தால் அழுக வரும். கம்யூனிகேஷன் தான் நம்மளுடைய உணர்ச்சிகளோடு ஒரு ஒரு ஒப்பீடு செய்கிற ஒரு விஷயமா இருக்குது அப்பயிலிருந்தே. அதே தான் இங்கேயும் உருவாகுது. ஒரு நிறைவான இல்லறம் இருக்கணும்னா கம்யூனிகேஷன் ரொம்ப முக்கியம். ஆனால் நாம் அந்த கம்யூனிகேஷன்ஸை வச்சுக்கிறோமான்னு கேட்டால் வச்சுக்கிறதே இல்லை. கூச்சம், வெக்கம் இதெல்லாம் கிட்ட வந்துடும். நான் என்ன சொல்கிறேன், ஒருத்தனுக்கு ஒருத்தி, உங்களுடைய மனைவி அல்லது உங்களுடைய கணவன் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும், நல்ல ஒரு அந்யூன்யமாக இருக்கணும். அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல வார்த்தைகள், நல்ல ஒரு தாம்பத்தியம் சார்ந்த விஷயங்கள், இல்லறம் சார்ந்த விஷயங்கள், கொஞ்சுதல், இந்த மாதிரியான விஷயங்கள், காதல் வார்த்தைகள், இதெல்லாம் ஏன் வந்து அப்ளை பண்ணுறதில்ல? குறிப்பிட்ட காலம் வரைக்கும் மட்டும்தான் ஆண்கள் அதை வந்து செயல்படுத்துகிறாங்க. அதாவது பெண்களோட வாழ்க்கையை ரெண்டாக பிரிச்சுக்கலாம். கல்யாணத்துக்கு முன், கல்யாணத்துக்கு பின். கல்யாணத்துக்கு முன்னாடி ஆண்கள் தாங்கு தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த பொண்ணு பாவம் எங்கே இருக்குன்னே தெரியாது, சாப்பிட்டியான்னு கூட கேட்க மாட்டாங்க. இதுதான், இப்படி இருக்கக்கூடாது. கம்யூனிகேஷன் கரெக்டாக இருந்தது, நல்ல முறையில் நீங்கள் இருக்கிறீங்க பேசிட்டு அப்படின்னு சொன்னால் நிறைவான இல்லறம் அமையும். சரிங்களா? இதை நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு விஷயம். ஏன்னா ஒரு ஆண் நல்ல முறையில் கலவியில் ஈடுபடணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு எதிர்பாலினத்தில் இருக்கிறவங்களும் நல்ல முறையில் கோஆப்ரேஷன் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும். சரிங்களா? அவங்க வேண்டாம், அது வேணாம், இது வேணாம் அப்படின்ட்டு அவாய்ட் பண்ணான்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா ஈடுபாடு வராது, இது மாதிரி டிசப்பாயின்மெண்ட் ஆகிடும். ஸோ நீங்கள் சரியாக ஈடுபட முடியாது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா விஷயமுமே ஆண்கள் கையில் தான் இருக்குது. நிறைவான இல்லறம் ஏற்படணும்னா முழு விஷயமும் ஆண் கையில் தான் இருக்குது. 90% ஆண் கையில் தான் இருக்குது. அவங்க தான் பேசி உங்களோட துணையை கன்வின்ஸ் பண்ணி நல்லா குஷிப்படுத்தி ஈடுபடணும். எப்பயுமே தேனை தேடி தான் வண்டு வரணும். வண்டை தேடி தேன் என்றைக்குமே போகாது. ஸோ ஆண் தான் பெண்ணை தேடி போகணும். அதாவது உங்களோட மனைவியை தேடி போகணும். நல்ல முறையில் காதல் விஷயங்களை பகிர்ந்துக்கணும், அவங்கள சந்தோஷப்படுத்தணும். அதே மாதிரி ஒருமித்த மனதோடு ஈடுபடணும். இதுதான் கரெக்டாக இருக்கும். சரிங்களா? அதையும் மீறி எங்களுக்கு சீக்கிரமாக வந்து வெளியேறிடுது, எங்களோட வெள்ளையன் வந்து ரொம்ப நேரத்துக்கு உள்ளே இருக்க மாட்டேங்கிறார். சில ஆண்கள் புலம்புறதே இதுதான். பாவமாக இருக்குது, பாவமாக இருக்குது. போனங்க உள்ள கொஞ்சம் எடுத்து வச்சங்க, லைட்டாக ஒரு 10 செகண்டு தாங்க வச்சேன், வெளி வந்துருச்சுங்க அப்படின்னு சொன்னார். உண்மையாலுமே இது ஒரு குறைபாடாக பல பேருக்கு இருக்குது. ஏன் வந்து இது இப்படி ஆகுது அப்படின்னா ரெண்டு விஷயந்தான். உளவியல் சார்ந்த விஷயம், ரெண்டாவது உடல் சார்ந்த விஷயம். உளவியல் சார்ந்த விஷயத்தில் எப்படி அவங்க பாதிப்படைகிறாங்கன்னா, சீக்கிரமாக எனக்கு வந்துடும் அப்படிங்கிற மனநிலையோடையே இருந்தாங்கன்னா சீக்கிரமாக வந்துடும். ஏன்னா உணர்வு ரீதியானது தானே இல்லறம் அப்படிங்கிறது, உணர்வு ரீதியானது தானே. எனக்கு நீண்ட நேரம் என்னால் இருக்க முடியும், நீண்ட நேரம் என்னால் செயல்பட முடியுங்கிற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா உங்களால் நீண்ட நேரம் இருக்க முடியும். என்னால் நீண்ட நேரம் இருக்க முடியாது, எனக்கு 30 செகண்ட்லேயே வந்துடுங்கிற மனநிலையோடு ஈடுபட்டீங்கன்னா 30 செகண்டில் வந்துடும். ஏன்னா எண்ணங்கள் தான் அங்கே வேலை செய்யுது. உங்களோட மண்டையில் வேலை செய்கிறதுக்கு அந்த எண்ணங்கள் தான் மிக முக்கியம். அதனால் அது மிக மிக முக்கியம், நீங்கள் பார்த்துக்கணும் ஃபஸ்ட்டு. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு கான்ஃபிடென்ஸ் லெவலை வச்சுக்கோங்க. என்னால் நீண்ட நேரம் இருக்க முடியல கான்ஃபிடென்ஸை ஏற்றிக்கோங்க. அதுக்கு முடியல, என்னால் கான்ஃபிடென்ஸ் லெவலில் என்னால் இருக்க முடியலன்னா உடல் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் எடுத்துக்கலாம். அதாவது கை வைத்தியம். இதுக்காக நான் வந்து மருந்துகளை சாப்பிட்லாமா மாத்திரைகளை சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டால், சிவியராக இருந்தால் மருத்துவரை அணுகி அவரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் பிரகாரம் சாப்பிட்லாம், அதுதான் ப்ரொசீஜர். இல்லைங்க நார்மலாக இருக்குது, நான் ஏதாவது கை வைத்தியம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நான் இப்போ சொல்கிறேன், அதை செய்யுங்க. சிவியர் இருந்தால் டாக்டரை பாருங்கள். ஏன்னா ஒரு சில பேருக்கு இது ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாகவே இருக்கும். அவங்க டாக்டரை பார்த்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணி மருந்து மாத்திரை எடுத்துக்குவாங்க. நீங்களே செல்ஃபாக போய் மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிடாதீங்க, சரிங்களா? நான் முன்னாடி சொன்ன மாதிரி சில பேருக்கு இந்த ஹீட் ப்ராப்ளம்னால, உளவியல் சார்ந்து இல்லைனாலும் ஹீட்டுனால கூட சில பேருக்கு சீக்கிரமாக அவங்களோட வெள்ளையன் வெளியில் வந்துடுறாரு அப்படிங்கிற ப்ராப்ளம் இருக்கும் சீக்கிரமாக. ஏன்னா ஹீட்டு வந்து உடம்பு இவ்வளோதான் ஆகணுங்கிற ஒரு ஒரு வரையறை இருக்குது. அந்த சமயத்தில் உடம்பு அதீத ஒரு வெப்பத்தை ஏற்படுத்தும் பொழுது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, சீக்கிரமாக அந்த வெள்ளையன் வந்து உள்ளே இருக்காமல் வெளியில் வந்துடுவார், சரிங்களா? ஹீட் ப்ராப்ளம் மெயின் ப்ராப்ளமாக இருக்கும். ஹீட்னாலையும் உங்களால் ஆக்டிவாக ஈடுபட முடியாமல் போயிடலாம். ஹீட்டுனாலையும் உங்களோட தம்பி சரியாக எழுச்சி பெறாமல் இருக்கலாம். இந்த மாதிரியான காரணங்கள்லாம் இருக்குது. வெப்ப பிரச்சனை, உடல் சூடு பிரச்சனை, இது ஒரு மெயின் ப்ராப்ளமாக இருக்கலாம், சரிங்களா? சரி, இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு ஒரு டிப்ஸு நான் சொல்லித்தரேன். ரெண்டு டிப்ஸு. இந்த ரெண்டு டிப்ஸுமே உங்களுக்கு அவ்வளோ முறையில் பயன்பெறும். இப்போ நார்மலாக இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணாங்கன்னா அருமையாக எங்களுக்கு ரிசல்ட் வரும். பரவாயில்லையேங்க, நீங்கள் சொன்ன மாதிரி ட்ரை பண்ண எனக்கு செம ரிசல்ட் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க சொல்லுவாங்க. பொதுவாக ஒரு நிறைவான கலவையில் ஈடுபடுறதுக்கு உண்ட நேரம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? எந்த டைமில் ஈடுபடணும்னு தெரியுமா? நம்ம ஊரில் இரவு அப்படிம்பாங்க. ஒரு இல்லறம்னாவே இரவு தான், இரவில் தான் இருக்கணும், இரவில் தான் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிம்பாங்க. ஆனால் உண்மை என்னென்னா விடியற்காலை நேரம்.
இந்த டைமிங் தான் நீங்கள் வந்து ஒரு இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கான டைமிங். இது பேரே பாருங்க, பிரம்ம முகூர்த்தம். மும்மூர்த்திகளில் பிரம்மனுடைய வேலை சிருஷ்டிக்கிற வேலை, அதாவது படைக்கிற வேலை. பிரம்மனோட வேலையை தான் ஆணும் பெண்ணும் சேர்ந்து செய்ய போகிறாங்க இல்லையா? அதுதானே இல்லறம்ங்கிறது. ஒரு புது உயிர் உருவாகும் இல்லையா? ஸோ அந்த வேலை செய்வதற்கு இந்த அதிகாலை நேரம் மிகச்சிறந்தது. அதிகாலை நேரத்தில் செய்கிறதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஒன்று, ஹீட் வந்து கண்ட்ரோலில் இருக்கும், அதாவது உடல் ஹீட் ஆகாது. ரெண்டாவது, மனசு ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ அந்த டைமில் மன ரீதியாக எனக்கு சீக்கிரம் வந்துருமோ அப்படிங்கிற மைண்ட் செட் இருக்கிறவங்களும் அந்த டைமில் ஈடுபட்டால் அந்த மாதிரி சீக்கிரம் வராது. அதே மாதிரி உங்களுடைய தம்பி வந்து ரொம்ப தூங்கிட்டே இருக்கிறார், எழுச்சியே பெற மாட்டேங்கிறார் அப்படின்னாலும் அதிகாலை நேரத்தில் அவர் லேசாக தட்டி விட்டாலே எந்திரிச்சு உக்காந்துக்குவார். ஏன்னா அந்த உணர்வுகளை தூண்டுற டெஸ்டோஸ்ட்ரான் ஆண்களுக்கு இயற்கையாகவே அதிகமாக உற்பத்தியாகிற நேரம் அதிகாலை நேரம். அதனால தான் பாருங்கள், அதிகாலையில் தம்பி பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு நிற்பார். சரிங்களா? அப்போது நார்மலாகவே அந்த உணர்வுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த அதிகாலை நேரத்தில் ஈடுபட்டீங்க அப்பயும் க்ளீன் அண்ட் நீட்டாக ஈடுபடணும். சில பேர் பார்த்தீங்கன்னா அதிகாலை ஈடுபடணும், பல்லு கூட விளக்காமல் ஈடுபடுவாங்க. அது உங்களோட துணைக்கு ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கும். நான் முன்னாடி சொல்லியிருக்கேன், ஒரு நிறைவான அந்யூன்யத்தில் நீங்கள் இருந்ததற்கு அர்த்தம் அருவருப்பு இல்லாமல் இருக்க வேண்டும். ரெண்டு பேருமே. எனக்கு ஸ்மெல் வருதுங்க, எனக்கு இது நான் பண்ண மாட்டேன், எனக்கு இது செய்ய பிடிக்கலைங்க, நான் பண்ண மாட்டேன். அதே மாதிரி உங்களோட துணைக்கு எனக்கு இது பிடிக்கலாமா, நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற அந்த ஒரு இது இல்லாமல், அந்த ஒரு அருவருப்பு இல்லாமல், எல்லை இல்லாமல் ஈடுபட வேண்டும். அதுதான் முழு ஒரு தாம்பத்தியத்துக்கு அழகு. வாக்ஷாயனரே அதான் சொல்கிறார், புள்ளி மட்டும்தான் நான் வைப்பேன், கோடு போடுற வேலை உங்கள் வேலை. அந்த கோடு நீ எப்படினாலும் போடு, நேராக போடு, வளைச்சு போடு, சதுரமாக போடு, வட்டமாக போடு, அது உன்னோட கையில் இருக்குது. சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து புள்ளி மட்டும் வைக்க கற்றுக்கோங்க. தொடங்குறதுல நல்லா ஒரு காதல் வார்த்தையில் பேசி அவங்கள தயார் பண்ணி தொடங்குற வரைக்கும் தான். தொடங்கின வேட்டி இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அதுதான் இதுதான் வரைமுறையே அல்ல, வரைமுறையே கிடையாது. அருவருப்பும் அதில் வேணாம், அரைமுறையே வேணாம். சரிங்களா? இது மிக மிக முக்கியம், இதை நீங்கள் பார்க்கணும். அதே நேரத்தில் விடியற்காலையில் இப்படி ஈடுபட்டோம்னா ஏற்படக்கூடிய அந்த ஒரு கரு நல்ல ஒரு ஆரோக்கியமானதாக இருக்கும். அதன் மூலமாக ஜனிக்கிற குழந்தை நல்ல முறையில் சிறப்பாக இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியோட நல்லாயிருக்கும். சீக்கிரமாக குழந்தை பேர் உண்டாவதற்கும் இந்த விடியற்காலை நேரம் மிக முக்கியமானது. சில பேர் கல்யாணமே ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருக்கலாம், அவங்க இந்த விடியற்காலை நேரத்தை ட்ரை பண்ணலாம். ஆண்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா ஆண்கள் வந்து இரவில் ஈடுபடும் போது இப்படி சாப்பிட்ட உடனே ஈடுபடுவாங்க, இல்லை ஒரு half an hour 1 hour கழித்து ஈடுபடுவாங்க. வயிற்றில் உணவு இருக்கும்போது செமிக்காமல் ஈடுபட்டோம் அப்படின்னு சொன்னால் அல்சர் வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உடல் சார்ந்த சில உபாதைகள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆண்கள் எப்பயுமே விடியகாலையில் ஈடுபட்டால் உடம்பும் ஃப்ரெஷ்ஷாகும், நல்லா இருக்கும், ஆக்டிவாகவும் இருப்பீங்க, நீண்ட நேரமும் இருப்பீங்க. ஸோ நீங்கள் இதை கொஞ்சம் பார்த்துக்கணும். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, அந்த விடியற்காலையில் ஈடுபடும் பொழுது இன்னும் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எங்கள் வெள்ளையன் வந்து சீக்கிரம் வெளியே வரக்கூடாது, அவர் ரொம்ப நேரம் உள்ளேயே இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, விளக்கெண்ணெய் இருக்கு இல்லையா, ஆமணக்கு எண்ணெய் அப்படின்னு சொல்கிறது இல்லையா, இதை ஒரு துளி எடுத்து உங்களோட தொப்புளில் வச்சுக்கோங்க. உங்களோட தொப்புளில் ஒரு துளி மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. ஆண்கள் வச்சுட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் கழித்து வெயிட் பண்ணிவிட்டு ஈடுபடலாம். இது என்ன பண்ணணும்னா, உங்களுடைய உடல் வெப்பத்தை அழகாக கம்மி பண்ணும், நல்லா ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். இந்த உடல் வெப்பம் குறைந்தது அப்படின்னு சொன்னாவே ஆட்டோமேட்டிக்காக முடியாதவங்களுக்கு கூட, என்னால் முடியாதுங்க அப்படின்னு சொல்கிறவங்க கூட கிழவனும் குமரன் ஆவான் அந்த விஷயத்தில், புகுந்து விளையாடுவார்கள் அப்படின்ட்டு. ஏன்னா இன்னைக்கு வந்து மருந்து மாத்திரை அது இதுன்னு வாங்கி சாப்பிட்றாங்க. மருத்துவ ஆலோசனையின்படி சாப்பிட்றத நான் தப்பு சொல்ல மாட்டேன். ஆனால் மருத்துவ ஆலோசனை இல்லாமல் இவங்களே செல்ஃபாக போய் வாங்கி சாப்பிட்றாங்க. இது எவ்வளோ பெரிய பாதகம் தெரியுமா? ஒரு ஃப்ரெண்ட் வந்தார், அவர் என்ன சொல்கிறாரு, என்னால் மாத்திரை போடாமல் என்னோடய துணையோடு இருக்கவே முடியலைங்க, என் தம்பி எந்திரிக்கவே மாட்டேங்கிறார். ஏன்னா நான் ஆரம்பத்தில் சொன்னேன், இது உளவியல் சார்ந்தது. உளவியல் ரீதியாக நீங்கள் எதை திரும்ப திரும்ப உங்களுடைய மனதுக்கு சொல்கிறீங்களோ அதை தான் அது கேட்கும். ஸோ நீங்கள் மாத்திரை போட்டு ஈடுபட்டுகிட்டே இருந்தீங்கன்னா, மாத்திரை போட்டால் தான் அங்கே வேலை செய்யணும் உங்களோட மைண்டு ஃபிக்ஸ் பண்ணிடுச்சுன்னா மாத்திரை போடாமல் அங்கே ஒன்றுமே ஆகாது. அந்த நிலையிலிருந்து, அந்த எண்ணத்திலிருந்து உங்களை விடுவிப்பது அப்படிங்கிறது ரொம்ப சிரமம், ரொம்ப சிரமம். அதனால் தயவு செஞ்சு மாத்திரை மருந்துகளை செல்ஃபாக போய் வாங்கி போடாதீங்க, இது தவறு, சரிங்களா? அது பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த எண்ணெயை வச்சுக்கிறது இதெல்லாம் சித்த வைத்திய முறைகள், கை மருத்துவம் தான். இதெல்லாம் எந்த பாதிப்பும் இல்லை, பெருசாக கிடையாது. நீண்ட நேரம் இருக்க முடியுமான்னா நீண்ட நேரம் இருக்கலாம், ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், நல்லா நீண்ட நேரம் இருக்கலாம்.
அதே மாதிரி உங்களுக்கு ஒரு அந்த குழந்தை பிறத்தலுக்கான வேலையை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கான டைமிங் 6லேருந்து 10 நிமிஷம், அதுவே அதிகம். 6லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் இருந்துட்டீங்கன்னாவே அது நார்மல் தான். நீங்கள் புற விளையாட்டுகள், சில்மிஷங்கள், கொஞ்சுதல் இதை நீங்கள் ரொம்ப நேரம் கூட செய்யலாம், இரவு முழுவதும் கூட செய்யலாம். ஆனால் குழந்தை பிறத்தலுக்கான விஷயத்தை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் 6லேருந்து 10 நிமிடம் it's normal. சில பேருக்கு 30 செகண்ட்லேயே வந்துரும்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா நேரம் பிடிக்கும், நல்ல முறையில் சந்தோஷத்தை காண்பீர்கள். சரிங்களா? நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், உளவியல் ரீதியானது தான் இது. உங்களால் முடியும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங் மைண்ட் செட்டோடு நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா எதுவுமே தேவையில்லை, உங்களால் ஈடுபட முடியும். ஏன்னா சில பேருக்கு ரொம்ப ரேராக உடல் சார்ந்த பிரச்சனை இருக்கும், அவங்க மருத்துவரை அணுகிட்டு பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். ஆனால் இன்றைக்கி இளைஞர்களே வராங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது, மைண்ட்லேயே அவங்களே நினச்சிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இதெல்லாமே ஒரு சொல்யூஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட்டோடு நீங்கள் அதில் சந்தோஷமாக இருப்பீங்க. ஓகேவா? இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.